காலகத்திலே அரசியல் தலைவர்கள் எல்லாம் மரணிக்கிறார்கள். எத்தனை எவ்வளவு சொத்துக்களை, கணக்கில் அடங்காத சொத்துக்களை விட்டு சென்றார்கள். ஆனால் பத்து வருட காலம் மதீனாவை ஆண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொத்தாக எதனை விட்டு சென்றார்கள், எவ்வளவு சொத்துக்களை விட்டு சென்றார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? ஹதீஸிலே வருகிறது, மா தரக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐந்த மௌத்திஹி திர்ஹமன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் சமயத்தில் எந்த ஒரு வெள்ளி காசையும் விட்டு செல்லவில்லை. வலா தீனாரன், எந்த ஒரு தங்க காசையும், வலா அப்தன், எந்த ஒரு ஆண் அடிமையும், வலா அமத்தன், எந்த ஒரு பெண் அடிமையும், வலா ஷைஅன், எந்த ஒரு பொருளையும் விட்டு செல்லவில்லை. என்ன விட்டு சென்றார்கள் என்று தெரியுமா? இல்லா பகலத்தகுல் பகுலா, அவர்களுடைய வெள்ளை கோவேரி கழுதையை தவிர, வசிலாஹு, மேலும் தன்னுடைய ஆயுதத்தை தவிர, வ அர்தன், மேலும் ஒரு நிலத்தை தவிர, ஜஅலஹா சதகத்தன், அந்த நிலத்தையும் தர்மமாக ஆக்கிவிட்டார்கள். ஆக பத்து ஆண்டு காலம் மதீனாவை ஆண்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு சென்றது வெறும் ஒரு கோவேரி கழுதையும் வெறும் சில ஆயுதங்களாக தான் இருக்கிறது என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு தங்களுடைய ஆட்சியை அமைத்துக் கொண்டார்கள் என்று.